அழுகையை ஆனந்த கழிப்பாய் மாற்றுகிறவர் சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுக்கிறவர் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுத்து உங்களை ஆதரிக்கிற அன்பின் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார் இந்த ஜப என் அன்பான சகோதர சகோதரிகளே உங்கள் அழுகை நிச்சயமாக ஆனந்த கழிப்பாய் மாறும் சாம்பலாகி அழிந்து நாசமாய் போய்விட்டது போல் தோன்றுகிற உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் குடும்ப வாழ்க்கையிலே உங்கள் தொழில் மற்றும் ஊழியங்களில் கூட சாம்பலுக்கு பதிலாக அவர் ஒரு சிங்காரத்தை சிங்கார வாழ்வை கொடுக்க முடியும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கிற ஒரு சர்வ வல்லமை உள்ள தேவன் இவர் இருதயம் காயம் கட்டுதலையும் இருதயமே நொறுங்கி போய்விட்டது போய்விட்டது இந்த காரியத்தினால் இந்த பிரச்சனைகளினால் நான் கேள்விப்பட்ட சங்கதியினால் அல்லது எனக்கு நடக்கிற காரியங்களினால் நான் நொந்து நொறுங்கி நொறுமுண்டு போயிருக்கிறேன் என்று சொன்னீர்களானால் உங்கள் இருதயங்களுக்கு காயம் கட்டுதலையும் அவர் செய்து உங்களை ஆறுதல் அளிப்பார் என்பதிலே மாற்றமே இல்லை பிள்ளைகளாயிருந்து இந்த ஜப வேளையிலே தங்கி இருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே துயரப்பட்ட யாவரையும் விடுவிக்கிறவர் யாவருக்கும் மன மகிழ்ச்சியை சந்தோஷத்தை கொடுக்கிறவர் உங்கள் தேவன் என்பதில் மாற்றமே இல்லை அவரே சகல ஆறுதலின் தேவனாய் இருப்பார் உங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்துக் கொள்ளுவார் பாருங்க தாவிது இப்படியாக சொல்லுகிறார் அழுகையின் பள்ளத்தாக்கிலே நான் நடந்தாலும் ஐயா அழுகை அழுகையின் பள்ளத்தாக்கு நான் எப்படி அந்த பள்ளத்தாக்கில் இருந்து வெளியே வர முடியாத அழுகை இதிலே உபத்திரவங்கள் துன்பங்கள் சஞ்சலங்கள் தவிப்பிலே இருந்து வெளியே வர முடியாத ஒரு பள்ளத்தாக்கு போன்ற இடத்திலே அந்த கண்ணீரின் அழுகையின் பள்ளத்தாக்கிலே நான் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் ஏனா தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர் என்று சொன்னது போலே இன்னும் தேவ பிள்ளைகளே அழுகையின் பள்ளத்தாக்கை நீங்கள் உருவ நடந்து அதை நீருற்றாய் மாற்றிக்கொள்ளுவீர்கள் இதுதான் உங்களுக்கு உங்களுக்கு மேல இருக்கிற திட்டம் இதைத்தான் நீங்கள் செய்யப் போகிறீர்கள் எத்தனை பிரச்சனைகள் போராட்டங்கள் துன்பங்கள் இருந்தாலும் சரி எனக்கு தேவ பிள்ளைகளே தேவ சந்நிதியில் முழங்கால் படியிடுங்கள் தேவ சந்நிதிக்கு வாருங்கள் ஐயா இந்த இரவு ஜபத்திலே கர்த்தரை நோக்கி பார்ப்போம் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே நீங்கள் அழுகையின் பள்ளத்தாக்கிலே இருந்தாலும் யாரும் விடுவிக்க முடியாத எந்த காரியமும் பணமோ பவரோ அதிகாரமோ அல்லது உற்றார் உறவினரோ யாரும் விடுவிக்கவே முடியாத ஒருவேளை மகா பரிதாபமான சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் கூட ஒரு காரியத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் அழுகையின் பள்ளத்தாக்கி நீங்கள் உருவ நடந்து அதை மாற்றிக் கொள்வீர்கள் நிச்சயம் பாருங்கள் இது எல்லா சூழ்நிலைகளும் மாறும்படியாய் தேவ சமூகத்திலே முழங்கால் படியிடுவோம் தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போம் அருமையான தேவ பிள்ளைகளே சங்கீத புஸ்தக முப்பத்தி ஒன்றிலே பாருங்கள் சங்கீதக்காரன் கதறுவது போல வேண்டி கொள்ளுவது போல வேண்டிக்கொண்டு ஜெபித்து மாபெரும் வெற்றியை களிப்பை சுதந்திரத்தை ஆசீர்வாதத்தை விடுதலையை மகிழ்ச்சியை பெற்றுக் கொள்வோம் இப்பொழுது நாம் ஜெபிப்போம் எங்கள் பரலோக பிதாவே அன்பின் பரலோக பிதாவே உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஐயா இந்த வேளையிலும் எங்கள் தேவனே இந்த ஜப வேலையிலே கூடியிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக உமக்கு சமூகத்திலே வருகிறோம் இப்பொழுதே என் தேவனாகிய கர்த்தர் ஓ நாடு இவர்கள் அழுகையை ஆனந்த கழிப்பாய் மாற்றப் போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் இருதயம் நொர்முண்ட பிள்ளைகளுக்கு காயம் கட்டுதலை கொடுக்கிறவர் சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுக்கிற உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் என்று சொல்லுகிற ஒரு காலம் இவர்கள் வெட்கமடையாதபடி நிமித்தம் அன்பு பிள்ளைகளை நடத்தும்படியாய் ஜபிக்கிறோம் உடைய நீதியின் நிமித்தம் இவர்களை விடுவிக்கும்படியாய் உன்னுடைய சங்கீத புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது போல தேவனே உமது செவியை இவர்களுக்கு சாய்த்து சீக்கிரமாய் இவர்களை புவிக்கும்படிய் நீரே ஐயா இவர்களுடைய பலத்த துருகமும் அடைக்கலமான அரணுமாயிரும் சுவாமி நன்றி செலுத்துகிறோம் பல்வேறு வேதனைகள் துன்பங்கள் பாடுகள் மத்தியிலே ஐயா உபத்திரவங்கள் சஞ்சலங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக என் தேவனாகி கர்த்தர் மனதிறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா நீரே இவர்களுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் மனதிறங்கும்படியாய் வானத்தில் இருந்து உத்தரவு இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் இந்த பிள்ளைகளை

அவர்கள் எங்களுக்கு மறைவாய் வைத்த மறைவாய் வைத்த வலைக்கு எங்களை நீங்களாக்கி விடும் தேவரீ நீரே எங்களின் அரண் சுவாமி எனக்கு இறங்கும் கர்த்தாவே நான் நெருக்கப்படுகிறேன் துக்கத்தினால் என் கண்ணும் என் ஆத்துமாவும் என் வயிறும் கூட கருகிப் போயிற்று என்று கதறுகிற உடைய பிள்ளைகளை கண்ணோக்கிப் பார்ப்பீராக இது போன்ற சூழ்நிலையில் இருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளை என் தேவனாகி கர்த்தர் அவர்களுக்காக இறங்கும்படியாய் உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி எங்கள் புராணம் சஞ்சலத்தினாலும் எங்கள் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று என் அக்கிரமத்தினாலே என் பிலன் குறைந்தது என் பலன் குறைந்தது என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று என்று சொல்லுகிற ஐயா உடைய பிள்ளைகளை நீர் நினைத்தருளும்படியாய் உடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி என் யாவர் நிமித்தமும் நான் என் அயலாருக்கு நிந்தையும் எனக்கு அறிமுகமானவர்களுக்கு அருக்களிப்புமாதேன் வீதியிலே என்னை கண்டவர்கள் எனக்கு விலகி ஓடி போனார்கள் செத்தவனை போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன் உடைந்த போலானேன் உடைந்தேன் நோக்கி இது போன்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உற்றார் உறவினர்களாலே கைவிடப்பட்ட சொந்த ஜனங்களினாலே சொந்த புருஷனாலே சொந்த குடும்பத்தாராலே கைவிடப்பட்ட எல்லோராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை என் தேவனாகிய உங்க கிருபை மீது இறங்கி வரட்டும் சுவாமி அன்பின் பரலோக பிதாவே ஐயா இவர்கள் அந்நியருக்கும் அடுத்தவர்களுக்கும் சத்துருக்களாய் இருக்கிற அநேகருக்கும் அயலாருக்கு நிந்தையும் அறிமுகமானவர்களுக்கு அறிகளிப்புமானார்களே தேவனே இவர்களுக்காக மனதிறங்குவீர் இவர்களை விடுவிப்பீர் என்று விசுவாசிக்கிறோம் சுவாமி நன்றி செலுத்துகிறோம் ஐயா இவர்களை கண்டவர்கள் முகத்தை துலுக்குகிறதும் முகத்தை வெட்டுகிறதும் ஐயா இவர்களை கண்டவர்கள் இவர்களுக்கு விலகி ஓடி போனதுமான காரியங்கள் நடக்காதபடி வெட்கப்பட்ட இடத்திலே இந்த பிள்ளைகளை உயர்த்தும்படியோ சுவாமி நன்றி செலுத்துகிறோம் சுவாமி போல எல்லோரோ மறக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் உடைந்த பத்திரம் போல் நொறுங்கி அழிந்து போன பிள்ளைகள் இருக்கிறார்கள் வாழ்க்கை கையின் பிரயாசங்கள் பொருளாதாரம் பண வசதிகள் எல்லாம் நொறுக்கப்பட்டது போல முற்றிலுமாய் உடைந்த பாத்திரம் போல் ஆன பிள்ளைகள் இருக்கிறார்கள் சுவாமி தேவனே உங்க மனதுருக்கம் இறங்கும்படியாய் ஜபிக்கிறோம் ஐயா உங்க காரூண்யம் இறங்கி வரும்படியாய் என் தேவனாகி கர்த்தர் நல்ல குயவனாய் ஐயா நீர் அப்படி அய்யா உடைந்து போன பாத்திரத்தை எப்படி மறுபடியும் வனைந்தீரோ அப்படி இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மறுபடியும் வனையும்படியாய் ஒரு மேன்மையாய் மகிமையான மகிமையான பாத்திரமாய் இவர்களை மாற்றும்படியாய் ஜபிக்கிறோம் சுவாமி நன்றி செலுத்துகிறோம் ஐயா இவர்கள் யார் எங்கே எங்கே ஏளனமாய் அற்பமாய் கேவலமாய் எண்ணப்பட்டார்களோ அந்த இடங்களிலே இவர்களுக்கு அழுகைக்கு பதிலாய் ஒரு ஆனந்த கழிப்பை உண்டு பண்ணும்படியாய் ஜனங்களுக்கு முன்பாக இவர்களுக்கு ஒரு மகிமையான பந்தியை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி மேன்மைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் நானோ கர்த்தாவே நம்பி இருக்கிறேன் உரே என் தேவன் என்று சொன்னேன் என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கைக்கும் என்னை தப்புவியும் என்று கதறுகிறது போல சமூகத்திலே உண்மை நம்பி இருக்கிற இந்த அற்புதமான என் அன்பு சகோதர சகோதரிகளை அதிகாலை வேளையிலும் நடு இரவிலும் இரவிலும் ஐயா நோக்கி பார்க்கிற சிலர் எப்போது உண்மையே நோக்கி பார்க்கிற என் அன்பு மக்களை நினைத்தருளும்படியாய் ஜபிக்கிறோம் ஐயா காலங்கள் எல்லாம் உடைய கரத்திலே இருக்கிறது சுவாமி ராஜாக்களுடைய நடைகள் அவர்களுடைய சுவாசம் உம்முடைய கரத்திலே இருக்கிறது இவர்களுக்கு முன்பாக இருக்கிறவர்களை இவர்களை தொல்லை பண்ணுகிறவர்களை இவர்களை சஞ்சலப்படுத்துகிறவர்களை இவர்களை கஷ்டப்படுத்துகிறவர்களை எல்லா கஷ்டப்படுத்துகிற சஞ்சலமும் தவிப்புமான சூழ்நிலைகளை என் தேவனே நீர் மாற்றி போடும்படியாய் ஜபிக்கிறோம் ஐயா பலம் உள்ளவனுக்காக பலம் இல்லாதவனுக்காக உதவிகள் செய்கிறது உமக்கு லேசான காரியம் என் தேவனே அயல் நாடுகளிலே விசா இல்லாதபடி விசா இருந்தும் வேலை இல்லாதபடி தப்பி திரும்பி நாட்டுக்கு கூட வர முடியாதபடி தவிக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள் என் கருத்துடைய அனுகிரகம் இப்பொழுதே இப்ப இப்பொழுதே என் தேவனாகி கர்த்தர் அவர்களுக்காக இறங்கும்படியாய் செபிக்கிறோம் சுவாமி வேலைக்கு போக விசா இல்லாதவர்கள் காத்திருக்கொண்டிருக்கிற தம்பி தங்கச்சி மார்கள் இருக்கிறார்கள் சுவாமி என் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் லார்ட் அரசாங்கத்திலே இருந்து வெளி இருந்து இவர்களுக்கு வர வேண்டிய சகாயங்களை கர்த்தரே கொண்டு வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சூழ்நிலைகளை மாற்றுகிறவர் ஒன்றிலே சொல்லப்பட்டது போல கர்த்தாவே நீர் காலங்களையும் சூழ்நிலைகளையும் மாற்றுகிற

முன்பாக உமக்கு பயந்தவர்களும் உண்மை நம்பி இருக்கிறவர்களும் ஆகிய இந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு உண்மையாகவே நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உன்னுடைய நன்மைகள் எவ்வளவு பெரிதாயிருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆனாலும் பாடுபடுகிற உபத்திரப்படுகிற சஞ்சலப்படுகிற பிள்ளைகளோடு இன்று என் தேவனாகி கர்த்தர் பேசும்படியாய் இவர்களை அப்பா சோத்திரம் டேடி நீ உயர்த்தி உன்னதங்களிலே உட்கார வைக்க போகிற காரியங்களை சொப்பனம் மூலமாய் தரிசனம் மூலமாய் தேவ வார்த்தைகள் மூலமாய் இன்னும் இன்னும் பேசுவீராக ஆற்றி தேற்றி அரவணைத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி நன்றி செலுத்துகிறோம் ஐயா நானோ கிருபையிலே களி கூர்ந்து மகிழ்வேன் நீர் என் உபத்ரவத்தை பார்த்து என் ஆத்தும வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர் சத்துருவின் சங்கடங்களின் கையில் எங்களை ஒப்பு என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தி நீரே நன்றி செலுத்துகிறோம் என்று இவர்கள் சொல்லத்தக்கதாக ஐயா உடைய கிருபையிலே களி கூர்ந்து மகிழத்தக்கதாக

வைத்திருக்கிற மகள்களுக்கு நல்ல மனவாளன் கடந்து வரும்படியாய் அமே நான் விரைவாய் விரைவாய் கடந்து வரும்படியாய் காத்திருக்க தம்பிமார்களுக்கு அப்பா விரைவாய் விரைவாய் நல்ல மணமக்களை கொடுக்கும்படியாய் நல்ல மணமகளை கொடுக்கும்படியாய் தேவரீர் நீ வடக்கே பார்த்து கொடு என்றும் தெற்கே பார்த்து வைத்திராதே என்றும் சொல்லுகிறவர் குடும்பங்களோடு பேசுவீராக இவர்களுக்காக பிறந்த ஓ லாட் இவர்களுக்காக பிறந்த மணமகள்களும் மனமகள்களும் எங்கே இருக்கிறார்களோ ஐயா இவர்களுடைய துணை எங்கே இருக்கிறார்களோ அங்கே இருந்து அவர்கள் புறப்பட்டு வரும்படியாய் லாட் இந்த மைட்டி நேம் ஆப் ஜீசஸ் we release the people in the name of Jesus ஐயா நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி என் அன்பு சகோதரிகளோடு இணைந்து ஜெபிக்கிறோம் நாங்கள் இரண்டு பேர் பூமியிலே கட்டுகிறது எதுவோ கட்டப்பட்டிருக்கும் பரலோகத்திலும் ஐயா அங்கே கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோக

ஐயா கட்டுகளை அவிழ்த்து இந்த பிள்ளைகளை ரிலீஸ் பண்ணுகிறோம் சுவாமி இந்த காரியம் உண்மையாகவே கர்த்தரால் வந்தது என்று இவர்கள் ஐயா ஒரு நாளிலே மகிழ்ந்து கழிகூறத்தக்கதாக மகிழ்ந்து உடைய சமூகத்திலே வந்து உண்மை ஆராதித்து உமக்கு சாட்சிகளாய் நிற்கத்தக்கதாக அன்பு பிள்ளைகளை கர்த்தர் உயர்த்துவீராக ராஜா தடைகள் எல்லாம் மாறி போகட்டும் குழந்தை பேற்றை தடுக்கிற பொல்லாத பிசாசை இயேசுவின் நாமத்தினாலே கடித்து கொள்ளுகிறோம் எல்லா பலகீனத்தின் வல்லமைகளை

எங்களுக்கு தெரியும் நாங்கள் விசுவாசிக்கிறோம் சுவாமி ஐயா இவர்கள் அமர்ந்திருந்து உண்மை நோக்கி பார்த்தால் இவர்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாது உண்மை நம்பி உண்மை விசுவாசித்து உண்மையே நோக்கி பார்த்தால் கத்தர் எல்லா இக்கட்டுகள் கடன்கள் கஷ்டங்கள் நஷ்டங்கள் தோல்விகளிலும் இருந்து இவர்கள் அவமானப்பட்டு போகாதபடி இவர்களை உயர்த்துவீர் மகிமைப்படுத்துவீர் என்று விசுவாசிக்கிறோம் சுவாமி இவர்கள் வாங்கின இடங்களிலே திருப்பி செலுத்தத்தக்கதாக ஒரு பெரிய ஆசிர்வாதம் உண்டாகட்டும் மனாந்திரத்தை நீர் ஆறுகளாய் நீருற்றுகளாய் மாற்றுகிற தெய்வம் ஒரு சொட்டு தடி கூட இல்லாத இடத்துல ஆறுகளை உண்டு பண்ணுகிற தேவன் அவாந்திர வெளிகளை பற்றி எரியக்கூடிய அவாந்திர வெளிகளிலே நீர் ஆறுகளை பாய்ந்தோட நீருகளை பாய்ந்தோட செய்கிற சர்வ வல்லமை உள்ள தேவன் சுவாமி நன்றி செலுத்துகிறோம் ஒன்றுமே இல்லாத இதையெல்லாம் எப்படி திருப்பி செலுத்துவோம் இந்த

கண்களுக்கு முன்பாக இராதபடி உம்முடைய ஜனங்களுக்கு முன்பாக இராதபடி வெட்டுண்டோம் புடுங்கப்பட்டோம் அழிந்தே போனோம் என்று மன கலக்கத்திலே சொன்ன என் அன்பு சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள் சுவாமி ஆனாலும் நாங்கள் அப்பா உண்மை நோக்கி கூப்பிட்ட பொழுது நீர் எங்கள் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கிறீர் கேட்டீர் ஐயா நீர் இவர்களுக்கு விடுதலையை கொடுப்பீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் திடமனதாயிருங்கள் அவர் உங்கள் இரு இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் என்று சொன்னது போல ஐயா உமக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் இந்த பிரச்சனைகள் இந்த துன்பங்கள் போராட்டங்கள் எல்லாவற்றிலும் இருந்து விடுபெற்று ஐயா கழுகுகளை போல ரெக்கைகளை அடித்து உல்லாச பறவைகளாய் உயர உயர பறந்து மகிழ்ந்து கழிகூறத்தக்கதாய் இவர்கள் அழுகை நீர் ஆனந்த களிப்பாய் மாற்றுவீர் தேவன் அப்படியே செய்கிறதற்காக அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே தேவ பிள்ளைகளே எத்தனை உபத்திரமோ எத்தனை பாடுகள் துன்பங்கள் வந்தாலும் கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார் இந்த திரும்ப திரும்ப போட்டு நீங்க என்ன செய்யுங்க கேட்டு அதோடு ஜபியுங்கள் வைராக்கியமாய் ஜபியுங்கள் ஜபிக்கிற மனிதன் ஒரு நாளும் தோற்று போவதில்லை நீங்கள் தோற்று போக மாட்டீர்கள் இந்த ஃபைலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறந்து விடாதீர்கள் தொடர்ந்து ஜபியுங்கள் நாங்களும் உங்களுக்காக ஜபித்துக் கொள்ளுகிறோம் இன்பாக்ஸ் எழுதின பிள்ளைகள் இந்த ஜப ஜெபவேளையிலே கலந்து கொண்ட அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காகவும் ஜபிக்கிறோம் நீங்கள் எங்கள் ஊழியங்களுக்காகவும் தொடர்ந்து ஜபியுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கருத்து உங்களை மகிமைப்படுத்துவோம்